Hi, this is Udaykumar, Muppadai Training Academy, Vellore district, Tamil Nadu. இன்றைக்கி ஹில் ஸ்டேஷன் வந்திருக்கோம். இந்த ஹில் ஸ்டேஷனில் மெயின் கான்செப்ட் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்படின்னா, நம்ம பெரும்பாலும் மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது பார்த்தீங்கன்னா police, army, navy, airforce. இந்த நாலு கான்செப்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கான எண்டூரன்ஸ் டெஸ்ட் கெப்பாசிட்டியை எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. இதை கெப்பாசிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஹில் ஸ்டேஷன் மூலயமா நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா வாட்டர் இம்ப்ரூவ் பண்ணலாம். தேர்ட் ஒன் ஸ்விம்மிங் பூல் போய் இம்ப்ரூவ் பண்ணலாம். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சாண்டு, இந்த வாட்டர் மணலில் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலாம். ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன் இந்த மாதிரி ஸ்டேஷன் எல்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரவுண்டில் ஓடுறதுக்கும் இந்த ஹில் ஸ்டேஷனில் ஓடுறதுக்கும் நிறைய டிஃப டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இந்த benefit of lungs capacity maximum லெவலில் இம்ப்ரூவ் ஆகும். என்னென்ன பெனிஃபிட் அப்படி ஹில் ஸ்டேஷனில் அப்படின்னா லெக் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும். இந்த லெக் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகிறது மெயின் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, லெக்கோட பவர் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கோ, எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி போகிறீங்களோ, அது மெயினான கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் இம்ப்ரூவ் ஆகும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களோட லங்ஸ் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். இந்த லங்ஸ் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகுது நார்மலாக ஓடுறதுக்கும் இந்த ஹில் ஸ்டேஷன் ஓடுறதுக்கும் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டாக தெரியும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ட் பவர். இந்த ரெசிஸ்டன்ட் பவர் பார்த்தீங்கன்னா நார்மல் கிரவுண்ட் ஓடுறதுக்கும் இந்த ஹில் ஸ்டேஷன் ஓடுறதுக்கும் நிறைய ரெசிஸ்டன்ட் பவரும் கட்டுவேன். இது த்ரீ பெனிஃபிட்டோடனால தான் இந்த ஹில் ஸ்டேஷன் வந்திருக்கும். இந்த ஹில் ஸ்டேஷன் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸை மினிமம் டைமில் கவர் பண்ணால் தான் எண்டூரன்ஸ் கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்ண போகுது. இந்த எண்டூரன்ஸ் டெஸ்ட்டை மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் பேஸ்டு தான். இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் என்னென்ன ஒர்க் அவுட் ஹில் ஸ்டேஷனில் பண்ணலாம், நீங்கள் எல்லாரும் பண்ணலாம் ஹில் ஸ்டேஷனு. பட் வந்து பேசிக்கான ஒரே விஷயம் தான். ஃபஸ்ட் வந்து நார்மலாக வாக்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாகிங்கில் ஸ்லோ ஜாகிங்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபாஸ்ட்டில் ஓடுங்க. அது மேக்ஸிமம் மூணு கேட்டகரி முடித்தோன்னே தான் நீங்கள் வந்து எந்தெந்த கண்டிஷன் ட்ரைனிங் பண்ணணும் ஹில் ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஹீல்ஸ் ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சாச்சு. இந்த ஹீல்ஸ் ட்ரைனிங்கில் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி பண்ணுங்கள். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்டிஷன் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. என்னென்ன இம்ப்ரூவ் ஆகுது, என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு எல்லாமே சொல்லியாச்சு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எண்டூரன்ஸ் கெப்பாசிட்டி வந்து கண்டிப்பாக லங்ஸ் கெப்பாசிட்டியும் எண்டூரன்ஸ் கெப்பாசிட்டியும் உங்களுக்கு நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும். சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
கிரவுண்டில் ஓடுறதுக்கும் ஹில்ஸில் ஓடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிரவுண்டில் ஓடினா கொஞ்சம் ஸ்டேமினா இருக்காது. ஹில்ஸில் ஓடினா அதிக ஸ்டேமினா இருக்கும், கொஞ்சம் ஸ்ப்ரிட்டு அதிகமாக கிடைக்கும். நம்ம நிறைய நேரம் ஓடலாம். இது நல்லா என்ன சொல்ல, இளைப்பு வாங்காது ஹில்ஸில் ஓடினா, அவ்வளோதான். நல்லா ஸ்டேமினா நல்லா அதிகமாக இருக்கும் உடம்புல.
கிரவுண்டில் ஓடுறதை விட இங்கே ஓடினா இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது ரன்னிங். ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்லோவாக இருக்கும், இப்போ நல்லா இங்கே ஒர்க் பண்ணுறதுனால ஃபாஸ்ட்டாக ஆகுது ரன்னிங். மூச்சு வாங்குறதெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஸ்ப்ரிண்ட் கிடைக்குது. இங்கே ஓடிட்டு கிரவுண்டில் ஓடினா நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது.
Thank you. எல்லாமே பார்த்துருப்பீங்க. Thank you. இந்த பெனிஃபிட் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து அதிக நல்ல ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். Thank you. Start.